ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to my channel. நான் உங்கள் ஆதித்தன். இன்றைக்கி கந்தசஷ்டியினுடைய ஆறாவது நாள் சூரசம்ஹாரம். அதற்காக முருகப்பெருமான் அசுரனை அழிப்பதற்காக தாயிடமிருந்து, தன் அன்னையிடமிருந்து வேல் வாங்கும், வேல் பெற்று சூரசம்ஹாரத்திற்காக புறப்படும் நிகழ்வுகளை பார்க்க போகிறோம். அதாவது வேலுக்கெல்லாம் பூஜை செஞ்சு தாய் வந்து சக்தி கொடுத்து, அந்த வேலுக்கு சக்தி கொடுத்து முருகப்பெருமானிடம் கொடுக்கிறார். அதனுடைய நிகழ்வை தான் இன்றைக்கி நல்லா பூஜை மூலயமா பார்க்க போகிறோம். அதனால் நீங்களும் கண்டுகளியுங்கள், நானும் பார்க்குறேன், நீங்களும் பாருங்கள். பார்த்து கந்தனுடைய அருளை பெறுங்கள். வீடியோ ரொம்ப நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொருத்தரும் முதல் முறையாக பார்க்குறவங்க பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மக்களே, இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்த எல்லா வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சூரசம்ஹாரம் இது இந்த கோயிலுடைய சுகவனேஸ்வரர் கோயிலில் வள்ளி தெய்வானை சமேத திரு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுடைய இரண்டாவது வருடம் சூரசம்ஹாரம் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதனுடைய காட்சிகளை தான் நீங்கள் உங்களுக்கு வீடியோ மூலயமா காண்பிக்கிறேன். மக்களை, நீங்கள் வந்து இது பண்ணுங்க. அடுத்த வருஷம் வந்து கண்டிப்பாக கலந்துக்கங்க. நாளைக்கு 28ஆம் தேதி திருக்கல்யாணம் சுவாமிக்கு, வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு திருக்கல்யாணம், திருமண விருந்து எல்லாம் நடைபெறுகிறது. அதனால் எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு சாமியினுடைய அருளை பெற்று செல்லுங்கள் மக்களே. அவ்வளோதான். சூரசம்ஹாரம் ரெண்டாவது வருஷம் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. நான் பிட்டு பிட்டாக போடுறேன். ரொம்ப பெருசாக இருந்தாக்க வீடியோ உங்களுக்கு போர் அடிச்சிடும். அதனால் சின்ன சின்னதாக போடுறேன். இப்போ வந்து தாயிடமிருந்து வேல் பெற்று வந்து வேல் பெறும் காட்சி மட்டும்தான் இந்த வீடியோவில் பாருங்கள். எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.
तदेव लग्नं सुदिनं तदेव ताराबलं चन्द्रबलं तदेव विद्याबलं दैवबलं तदेव श्री लक्ष्मीपदेः अङ्घ्रियुगं स्मरामि। करिष्यमाणस्य कर्मणः निर्विघ्नेन परिसमाप्त्यर्थमादौ विघ्नेश्वर गणपतिं भवामहे कविं कवीनाम् उपमश्रवस्तमं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पद आनशृण्वन्नोतिभिः दसादनम् अस्मिन् हरिद्रबिम्बे सुमुखं विघ्नेश्वरं ध्यायामि आवाहयामि। ॐ विघ्नेश्वराय नमः। आसनं समर्पयामि। ॐ विघ्नेश्वराय नमः। पादयोग पाद्यं समर्पयामि। हस्तयोग अर्घ्यं समर्पयामि। आचमनीं समर्पयामि। स्नानं समर्पयामि। स्नानानन्तरम् आचमनीं समर्पयामि। वस्त्रार्थम् अक्षतान् समर्पयामि। अलङ्कारार्थम् अक्षतान् समर्पयामि। आभरणार्थम् अक्षतान् समर्पयामि। यज्ञोपवीतार्थम् अक्षतान् समर्पयामि। गन्धान् धारयामि। गन्धस्योपरि हरिद्र कुङ्कुमचूर्णं समर्पयामि। पुष्पैः पूजयामि। ஓம் சுமுகாய நம ஓம் ஏகதந்தாய நம ஓம் கபிலாய நம ஓம் கஜகர்ணகாய நம ஓம் லம்போதராய நம ஓம் விகடாய நம ஓம் விக்னராஜாய நம ஓம் அத்தியக்ஷாய நம ஓம் பாலச்சந்திராய நம ஓம் கஜானனாய நம ஓம் வக்கரதுண்டாய நம ஓம் சூர்பகர்ணாய நம ஓம் ஏரம்பாய நம ஓம் ஸ்கந்த பூர்வஜாய நம. நானாவித பரிமளபத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. தூபதீபம் கரிஷ்யே. ஓம் பிராணாய ஸ்வாஹா, அபனாய ஸ்வாஹா, உதனாய ஸ்வாஹா, வியனாய ஸ்வாஹா, சமனாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா. கதலிபலம் நிவேதயாமி, சமர்ப்பயாமி. சகல உபசார பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதி நம. மஞ்சள் பிள்ளையார நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. இந்த சூர சம்காரம் நல்லபடியா நடக்கணும். எல்லாருடைய இந்த தீய எல்லார்கிட்டையும் விரோதிகள் வராம பார்த்துக்கிறது தான் இந்த சூர சம்காரன்றது. அது மட்டும் இல்லை, நம்ம வம்சத்தை விருத்தி அடையக்கூடியது, சந்தான பாக்கியம் கொடுக்கக்கூடியதும் இந்த பூஜை தான். இந்த பூஜை நல்லபடியாக நடக்கிறதுக்காக மஞ்சள் பிள்ளையாரை இப்போ பூஜை பண்ணியிருக்கிறோம். எல்லாம் மஞ்சள் பிள்ளையாரை பிரார்த்தனை பண்ணி கொட்டு போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் பூ எடுத்து வச்சுக்கோ, கையில் வச்சுக்கோ, அவர் கையில் கொடு. மமோபாத சமஸ்த துரித சயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபாभ्यां சுபதின சோப்ன முகூர்த்தே ஆத்ய பிரமணः द्वितीय परार्धे श्री श्वेतवरा कल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशते दिवे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे शकाब्दे अस्मिन् वर्तमाने व्यवहारिके प्रभवादि षष्ट्याः संवत्सराणां विश्वावसु वर्षे शुक्लपक्षे शुभतिथौ वासरयुक्तायां नक्षत्रयुक्तायां श्री विष्णुयोग विष्णुकर्ण शुभयोग शुभकर्ण एवं गुण विशेषण विशिष्टायाम् अस्य शिवगोत्रोद्भवस्य वीर्य विजय आयुरारोग्य ऐश्वर्य अभिवृद्ध्यार्थं सर्वव्याधि प्रशमनार्थं सर्व भव अवकुटिलो भव सुप्रीतो भव सुप्रसन्नो भव सुमुखो भव वरदो भव प्रसीद प्रसीद स्वामी सर्व जगन्नाथ यावत् पूजावसनकं तावत्त्वं प्रीतिभवने बिम्बस्मिन् सन्निधिं गुरु वेलायुध देवता ध्यायामि आवाहयामि स्थापयामि पूजयामि। धूपदीपं करिष्ये। ओम।
சத்யம் ஸ்வர்கேண வசிஷ்யாமி அமிர்தம். ஓம் பிராணாய ஸ்வாஹா, அபனாய ஸ்வாஹா, உதனாய ஸ்வாஹா, வேணாய ஸ்வாஹா, சமனாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா. கதலிபலம் நாரிதாம்பூலம் மகாநிவேதயாமி. ஆச்சமனம் சமர்ப்பயாமி.
ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. சரி கூட.
ஓ, நீங்களும் வந்திருக்கிறாங்க.
ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே.
ஆரம்பிங்க.
அவர் கையில கொஞ்சம், நான் கையில கொஞ்சம் வச்சுக்கணும். கையில வச்சுக்கணும்.
இப்போ முருகராக பாவிச்சு இவர் கையில தான் இப்ப கொடுக்க போறோம். அம்மா தாயார்கிட்ட இவர் தான் இப்ப வேல் வாங்கி அந்த இடத்துல விக்கிரகத்துல பிரதிஷ்டை பண்ற வரைக்கும் இவர் தான். அதனால இவரை முருகரா நம்ம பாவிக்கிறோம்.
இது கீழே
முகூர்த்தே ஆத்ய பிரமணः द्वितीय परार्थे श्री श्वेतवराह कल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथम पादे जम्बुद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सखाब्दे अस्मिन् वर्तमाने व्यवहारिके प्रभवादि षष्ट्याः संवत्सराणां विश्वावसु वर्षे शुक्लपक्षे शुभतिथौ वासरयुक्तायां नक्षत्रयुक्तायां श्री विष्णुयोग विष्णुकर्ण शुभयोग शुभकर्ण एवं गुण विशेषण विशिष्टायाम् अस्य சுபதிதோ சிவகோத்ரோத்பவஸ்ய. சாமி, ஊர் பொதுமக்கள் சொல்றதா நீங்க பேர் யாருன்னா கேட்கணுமா? காவேரிப்பட்டினம் ஊர் பொதுமக்கள் சகா குடும்பானாம் சேம தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்தியார்த்தம் சர்வ வியாதி பிரசமனார்த்தம் சர்வ மனோஞ்சபல சித்தியார்த்தம் ஆதித்யானாம் நவானாம் கிரகாணாம் அனுகூல்ய சித்தியார்த்தம் ஏஹே கிரக சுபஸ்தான நஜ ஜோசிதம் தேசாம் தேசாம் கிரகாணாம் அத்தியந்த அதிசைத சுபபல பிரசா சித்தியர்த்தம் நவகிரக தேவதா பிரசா சித்தியர்த்தம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி பிரசா சித்தியர்த்தம் சூரசம்கார வேலாயுத பூஜாம் கரிஷே. அந்த வேல் மேல போட்டுருங்க. ஏற்கனவே அம்பாளுக்கு பண்ணிடுச்சு பூஜை, அதனால வேலாயுத
கணேசா முன்னாடி
வேலாயுதம் ஆவாகிதோ பவ.
ஆவாகிதோ பவ, ஸ்தாபிதோ பவ, சந்நிதோ பவ, சந்நிருதோ பவ, அவகுண்டிதோ பவ, சுப்ரீதோ பவ, சுப்ரசன்னோ பவ, சுமுகோ பவ, வரதோ பவ, பிரசீத பிரசீத சுவாமி சர்வ ஜெகநாத. யாவத் பூஜாவசனகம் தாவத்வம் பிரதிபவனே வேலாயுதம் தியாயாமி, ஆவாகயாமி, ஸ்தாபயாமி, பூஜயாமி. நீங்க அம்மா பாதத்தை பூஜை பண்ணிட்டு அந்த ஊதுபத்தி எடுத்து வேற அதே கூட காட்டுவோம், போதும். அதே முன்னே காட்டிடுச்சு இல்லையா இருந்தாலும். ஓம் ராஜாதி ராஜாய பிரசக்கிய சாகினே நமோ வயம் வை ஈஸ்வரனாய குர்மஹே சமே காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வர வைஸ்வரணோ ததாதி குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. தூபதீபம் தரிசயாமி, சமர்ப்பயாமி. கீழே முட்டி போட்டு சாமி.
பிடிக்கட்டுங்களா?